வணக்கம் மாணவ மாணவிகளே. காப்போத்தா சாதாரணதர மாணவர்களுக்கான வரலாறு. நாங்கள் வந்து அந்த எதிர்பார்க்க வினாக்கள் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று பகுதி மூன்றில, அதாவது ஒரு வினாவுக்கு மட்டும் விடை எழுதுறதுக்கு இப்படியான அலகுகள் வரும் என்று பார்த்தோம் நாங்கள் நேற்றைய வீடியோவில். அதாவது பகுதி மூன்றுல வந்து கூடுதலாக ஒரு மூன்று நாலு அலகுகள்லாம் திரும்ப திரும்ப கேட்கப்படுறபடியால் அதில் ஒரு வினா மட்டும்தான் தெரிவு செய்யணும். அது மறுமலர்ச்சியாக இருக்கலாம், அல்லது கைத்தொழில் புரட்சியாக இருக்கலாம், அல்லது உலகில் ஏற்பட்ட புரட்சிகளாக இருக்கலாம், அல்லது உலகமாக யுத்தங்களாக இருக்கலாம். அதுல ஏதாவது ஒன்றுக்கு தான் விடை எழுத வேண்டி வரும். அங்கே அவர்கள் இரண்டு வினாக்கள் தருவார்கள். அதுல ஏதாவது ஒன்றை தெரிவு செய்யறது. அப்ப அது நேற்று நாங்கள் பார்த்துட்டோம். இன்றைக்கு நாங்கள் நடுவில் வார பகுதி ரெண்டு, அதாவது பகுதி ரெண்டு முழுமையான வினாத்தாள்ல பகுதி ஒன்று கட்டாய வினா, அது தெரியும். அதற்கு பிறகு பகுதி ரெண்டுக்குள்ள பகுதி ரெண்டு கண்டு வர்றது நாலு வினாக்களை நீங்க தெரிவு செய்யணும். அப்ப அந்த நாலு வினாக்கள் எவ்வாறு அவர்கள் எடுக்கிறார்கள், அதாவது அந்த எதிர்பார்க்கை வினாக்கள். இப்ப இதுதான் பெருமண்ட் இல்லை, எதிர்பார்க்கை வினாக்கள். அப்ப நீங்க அந்த அப்படியான அலகுகள்ல கொஞ்சம் கூடுதலாக பயிற்சியை பெற்று செல்லலாம். மற்றபடி நீங்கள் எல்லா அலகுகளையும் படிக்க வேண்டும். ஆனா எதிர்பார்க்கை அலகுகளை வந்து கொஞ்சம் கூடுதலாக அதுல வந்து வினாக்களை பார்த்து கொண்டு போனால் கூட அதிக புள்ளிகளை பெற முடியும். முதலில் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதான்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். அப்ப இந்த பகுதி ரெண்டு வினாத்தாளை எடுத்தோம்னு சொன்னால், அதாவது பகுதி ஒன்று இலங்கை படம் உலகப்படம், அந்த ரெண்டு படங்கள் இடைவெளி நிரப்புறதாண்ட அது ஒரு பகுதி. அதுக்கு பிறகு வர பகுதி ரெண்டு. அப்ப இந்த வினா கட்டமைப்பை நாங்க பார்த்தோம்னா பகுதி ஒன்று கட்டாய வினா, அதான் இலங்கை படம் உலகப்படம். அதுல பகுதி ரெண்டு நாலு வினாக்களுக்கு விடை எழுத வேணும். அப்ப உங்களுக்கு ஆறு வினாக்கள் தெரிவினம். இதுல நீங்க அந்த பகுதி ரெண்டுல நாலு வினாவை தெரிவு செய்யணும். அடுத்த பகுதி மூன்றுல நீங்கள் ஒரு வினாவுக்கு விடை எழுதுற, ரெண்டு வினா தெரிவினா ஒரு வினாவை நீங்க கட்டாயம் தெரிவு செய்ய வேண்டும். அப்படி தெரிவு செய்துதான் மொத்தம் ஆறு வினாக்களுக்கு நீங்கள் விடை எழுத வேண்டும். அப்ப இப்ப நாங்க பார்ப்போம் அந்த பகுதி ரெண்டு வினாத்தாள்ல கட்டாய வினா தவிர்ந்த பகுதி ரெண்டு, அதுல ஆறு வினாக்கள், அதுல நாலு வினாக்களுக்கு எப்படி இந்த விடை எழுதுவது. அப்ப அதுல வந்து நான் இப்ப உங்களுக்கு கடந்த வருடம் வந்த வினாத்தாளை நான் இதுல எடுத்து பார்த்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடந்த பரீட்சையில பகுதி ரெண்டுல வந்து அதாவது தரம் பத்திலும் தரம் பதினொன்றிலும் இப்படி ஒரு வினாக்கள் வந்திருக்கு. தரம் பத்துல அலகு மூன்று அலகு நாலு அலகுகளில தான் எடுத்திருக்கிறார்கள். அதே நேரம் தரம் பதினொன்றுல அலகு ரெண்டு அலகு மூன்று அலகு ஆறு. அப்ப மொத்தம் இந்த ஆறு வினாக்கள்ல நீங்க நாலு வினாவை தெரிவு செய்யணும். பகுதி மூன்று தனிய, அது நாங்க நேற்று பார்த்துட்டோம். இது பகுதி ரெண்டு நடுவில கட்டாய வினா தவிர்ந்த பகுதி ரெண்டுல தான் இந்த ஆறு வினாக்களுக்கு நீங்க நாலு வினாக்களை தெரிவு செய்யணும். இது கடந்த வருடம் வந்தது. அப்ப இவ்வாறான வினாக்கள்லாம் கடந்த வருடம். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலையும் இவ்வாறான அலகுகள்ல நான் எப்படியெல்லாம் வந்திருக்கேன்னு ஒரு சின்ன பகுப்பாய்வு செய்து போட்டிருக்கிறேன். அப்ப நாங்கள் இப்ப இந்த வருடம் எப்படியான அலகுகள்ல வரலாம். இப்ப தரம் பத்து எடுத்தோம்னு சொன்னா இந்த அலகு ஒன்று அலகு ரெண்டு கடந்த வருடம் வரையில்லை. அப்ப இந்த வருடம் நாங்க எதிர்பார்க்கலாம் அலகு ஒன்று அலகு ரெண்டுல வினாக்கள் வரலாம். அப்ப எங்களுக்கு நாலு வினாக்களுக்கு இப்படி எழுதணும். அப்ப அலகு ஒன்று அலகு ரெண்டு வரலாம்னு எதிர்பார்க்கலாம். அதை மாதிரி நாங்கள் இங்கே தரம் பதினொன்றையும் பார்த்தோம்னு சொன்னா இங்க வந்து போன முறை அலகு ரெண்டு அலகு மூன்று அலகு ஆறு தந்திருக்கிறோம். அப்ப இதுலேயும் எங்களுக்கு அந்த ஜாப்புகள் எல்லாம் வரவில்லை கடந்த வருடம். அப்ப இந்த வருடம் அந்த ஜாப்புகள் எல்லாம் வினாக்கள் வரலாம். அப்ப நான் இதுல வந்து இது கடந்த வருடம் வந்த அலகத்தான் நான் போட்டிருக்கிறேன். அதை வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எடுத்தோம்னு சொன்னா சில வேளை ஐந்து அலகுகளை பத்தாம் ஆண்டில இருந்து எடுத்து பதினோராம் ஆண்டுல ஒரு அலகை மட்டும் எடுத்திருக்கிறான். அதாவது வந்து அந்த இலங்கையில பிரித்தானியர் இலங்கையில இலங்கையில் பிரித்தானியர் அதிகாரத்தை நிலைநாட்டுதல். அப்ப இது ஒவ்வொரு வருடமும் வருகுது. அப்ப இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வந்திருக்குது. கூட ப தரம் பத்துல எடுத்து தரம் பதினொன்றுல ஒரு அலகை மட்டும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பார்த்தோம்னு சொன்னா அதுல நாலு வினாக்களை தரம் பத்தில் எடுத்து அதே நேரம் தரம் பதினொன்றுல ரெண்டு அலகுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். அப்ப இதை நீங்கள் ஒன்றும் பார்க்க தேவையில்லை, நான் இந்த ஒரு பகுப்பாய்வா செய்திருக்கிறேன். அப்ப நாங்க இன்றைய விஷயத்துக்கு வருவோம். இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிர்பார்க்க அலகுகள் பகுதி ரெண்டுல. அப்ப நீங்க இதுல நாலு வினாக்களுக்கு தான் நீங்க விடை எழுத வேணும். ஆறு வினா தெரிவினா நாலு வினாக்கள் நான் இதுல எதிர்பார்க்க, நீங்கள் எல்லாவற்றையும் படிக்க வேணும். ஆனா இதுகளில் கொஞ்சம் கூடிய ஒரு வினாக்களை நீங்கள் பார்க்கலாம். இப்ப தரம் பத்தை நாங்க எடுத்தோம்னு சொன்னால் அதாவது எதிர்பார்க்க அலகுகள் கடந்த வருடம் அலகொண்டும் அலகு ரெண்டும் வரவில்லை. ஆனபடியாலே இந்த வருடம் வந்து இந்த அலகொண்டிலும் அலகு ரெண்டிலையும் வரலாம். அதாவது வரலாற்றை கற்பதற்கான மூலாதாரங்கள். அதே போல அலகு ரெண்டு வந்து இலங்கையின் குடியேற்றங்கள். இது கடந்த வருடம் இலங்கையின் குடியேற்றங்கள் வராதபடியால இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். அதே போல நாங்கள் வந்து கடந்த வருடம் அலகு நாலு வந்திருக்கிறது. இப்ப சில வேளைகள்ல அதையும் திரும்ப வரலாம், பண்டைய சமூகம் சம்பந்தமான வினாக்கள். அத மாதிரி அலகு ஐந்துல கடந்த வருடம் வராதபடியால இதுல வந்து அந்த இலங்கையின் புராதன விஞ்ஞானமும் தொழில்நுட்பவியலும் இதுல அந்த குளங்கள் சம்பந்தமாக கேட்கலாம். குளத்தின் கூறுகள், குளக்கட்டு, சுருங்கை, கலிங்கல், மடைக்கதவு, அல்லது வந்து குளங்களையும் கால்வாய்களையும் அமைத்த மன்னர்கள், மற்றது வந்து அந்த ஒவ்வொரு குளங்கள் அதாவது வந்து ஆறுகளை மறித்து கட்டப்பட்ட கால்வாய்கள் என்ன, அப்படி இந்த அலகு ஐந்துல கடந்த வருடங்கள் வராதபடியால இந்த வருடம் இதையும் எதிர்பார்க்கலாம், இந்த அலகு ஐந்தையும். அத மாதிரி அலகு எட்டு கண்டிராச்சியம் பொதுவாக ஒவ்வொரு முறையும் கேட்கப்படுகிற ஒரு வினாதான் அலகு எட்டு. ஆனா கடந்த வருடம் அந்த அலகு எட்டுல வினா வர இல்லை. ஆனா இந்த வருடம் அதையும் எதிர்பார்க்கலாம் பத்தாம் ஆண்டு அலகுகள்ல. அத மாதிரி ப பதினோராம் ஆண்டு அலகை நாங்க எடுத்தோம்னு சொன்னால் இந்த அலகு ரெண்டு அநேகமா ஒவ்வொரு வருடம், அதாவது இந்த அந்நியர் ஆட்சிக்கு எதிரான போராட்டங்கள், இலங்கையில பிரித்தானியர் அதிகாரத்தை நிலைநாட்டுதல் என்ற அலகு, அதுல அந்த முதலாவது சுதந்திர போராட்டம், இரண்டாவது சுதந்திர போராட்டம், அது தொடர்பான அந்த வினாக்கள் வரையக்கில்ல. இங்க அந்த அலகு நாளையும் சில வினாத்தாள்கள்ல சேர்த்து கேள்வி கேட்கிறார்கள். இப்ப அலகு நாளண்டா இப்ப கடந்த வருடம் யாப்பில வரையில பிரித்தானியர் ஆட்சியில் இலங்கையின் அரசியல் மாற்றங்கள், அப்ப யாப்பு சம்பந்தமான வினாக்கள் இந்த பகுதி ரெண்டுல தரம் பதினொன்றுல வரலாம். இப்ப கோல்புருக் யாப்பு, அதே போல வந்து குரு மெக்கலம், மெனிங் மெனிங் டெவன்சயர், அதே போல இப்ப டொனமூர் யாப்பு சம்பந்தமாக, சோல்வெரி யாப்பு சம்பந்தமாக, அப்படியானவற்றில இந்த ரெண்டையும் கலந்து மேல அந்நியர் ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களை ரெண்டு வினாவை தந்துட்டு கீழே யாப்பில கேட்கலாம். அப்ப இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு வினாவாக்கி கேட்கலாம். அதே போல வந்து தரம் பதினொன்றுல அலகு ஐந்து பிரித்தானியரின் கீழ் இலங்கையில சமூக மாற்றம், அதாவது அந்த பெருந்தோட்ட பயிர்கள், தேயிலை, ரப்பர், கோப்பி சம்பந்தமாக கடந்த வருடம் வராதபடியால எதுவும் எதிர்பார்க்கலாம். அதே போல இந்த அலகு ஆறு இலங்கை சுதந்திரம் அடைதல். இப்ப சுதந்திரம் அடைதல்னு சொன்னா சென்ற வருடம் வந்து விவசாய குடியேற்றங்கள்ல கேள்வி வந்தது. இந்த முறை ஏதும் அரசியல் கட்சிகள் அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எழுபத்தி எட்டாம் ஆண்டு யாப்பு சம்பந்தமாக இதற்கெல்லாம் கேட்கலாம். அரசியல் கட்சிகள் சம்பந்தமாக அல்லது இலங்கையில யாப்புகள், அதாவது முதலாம் குடியரசு யாப்பு, இரண்டாம் குடியரசு யாப்பு தொடர்பாக கேட்கலாம். இப்ப அநேகமாக இந்த வருடம் இந்த யாப்பு சம்பந்தமாக கேள்விகள் எதிர்பார்க்கலாம். தரம் பதினொன்றை பொறுத்தவரை எதிர்பார்க்கலாம். அதே அதை மாதிரி இப்ப நாங்கள் தரம் பத்திலையும் இவ்வாறான சில அலகுகளை வந்து எதிர்பார்க்கலாம். இப்ப நீங்கள் எல்லா அலகுகளையும் படிக்க வேணும், இவற்றை கொஞ்சம் கூடுதலாக அழுத்தி படிக்கலாம். அப்ப எப்படி பார்த்தாலும் ஆறு வினாக்கள்ல நீங்க நாலு வினாவுக்கு மட்டும்தான் விடி எழுத வேண்டும். மற்ற பகுதி மூன்று உங்களுக்கு தெரியும், ஒரு வினா மட்டும் தெரிவு செய்கிறேன். நேற்று நான் அதை பற்றி எல்லாம் விளக்கங்கள் கேள்விகள் செய்திருக்கிறேன். அடுத்தது நாங்கள் இன்றைய பார்ப்போம். இந்த பகுதி ரெண்டுல அந்த அலகு ஒன்று, அதுல வந்து இந்த பகுதி ரெண்டுல நான் சொன்னேன் பத்தாம் ஆண்டுல அலகு ஒன்று அலகு ரெண்டுல கடந்த வருடம் கேட்கப்படாதபடியால இந்த வருடம் அது கேட்கலாம். இப்ப அதுக்காக நான் ரெண்டு முதல் கேள்வி உங்களுக்கு போட்டிருக்கேன். பாஸ் பேப்பர்ல இருந்து தான் இது எடுத்த நான். அப்ப அதற்குரிய வினாவையும் விடையையும் நான் இதுல போட்டிருக்கிறேன். இது அலகு ஒன்றுக்குரிய வினா. அப்ப எங்களுக்கு இப்ப தரம் பத்து அலகு ஒன்று அலகு ரெண்டு கடந்த வருடம் வராதபடியால ஒரு எதிர்பார்க்கை ஆக இருக்கலாம். அப்ப அதுல வந்து இப்படி இப்படி எல்லாம் கேட்கப்படலாம் கேள்விகள் என்றதைத்தான் நான் இதுல ஒரு பாஸ் பேப்பரை எடுத்து அதுல கடந்த காலத்துல இப்படி இதுல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கின்றது அலகு ஒன்று அலகு ரெண்டுல. அப்ப இப்ப நாங்கள் பார்ப்போம், அலகொண்ட பார்ப்போம். இலங்கைக்கு வந்து இந்த நாடு பற்றிய தகவல்களை எழுதிய மூன்று வெளிநாட்டவரின் பெயர்களை எழுதுக. அதாவது இலங்கைக்கு வந்து இந்த நாடு பற்றிய தகவல்களை எழுதிய மூன்று வெளிநாட்டவரின் பெயர். அப்ப அதுக்கு மூன்று புள்ளிகள். அப்ப அது யாருன்னு சொன்னால் ஒன்று பாகியன் தேரர், இபன் பத்தூத்தா, ரிபைரோ, அதே போல பிலிப்ஸ் பல்டியஸ்.
அதே போல பிலிப்ஸ் போல் தேவுஸ் பல்டியஸ், அதே மாதிரி ராபர்ட் நொக்ஸ், நொக்ஸ்ன்னு சொல்லலாம், ராபர்ட் நொக்ஸ்ன்னு சொல்லலாம். அப்ப நாங்கள் இதுல மூன்று பேரை தான் கேட்டது, பாகியந்தேரர், இபன் பத்துத்தா, ரிபைரோ, அதே போல நாங்கள் ராபர்ட் நொக்ஸை சொல்லலாம். அடுத்த ரெண்டாவது, இது முதலாவது அலகுல இப்படியான வினாக்களை எதிர்பார்க்கலாம். இரண்டு, வரலாற்றை கட்டி எழுப்புவதற்கு இலக்கிய மூலாதாரத்தை பயன்படுத்தும் போது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ரெண்டு விடயங்களை குறிப்பிடுக. அப்ப உங்களுக்கு தெரியும், அதாவது வரலாற்று மூலாதாரங்களை நாங்க ரெண்டா பிரிக்கிறோம். அதாவது ஒன்று ஒன்று இலக்கிய மூலாதாரம், மற்றது வந்து தொல்பொருள் மூலாதாரங்கள்னு சொல்லி. அப்ப இந்த இலக்கிய மூலாதாரத்தை பயன்படுத்திக்க கவனத்துல கொள்ள வேண்டிய விடயங்கள் என்ன என்று சொன்னால், ஒன்று நூல் எழுதப்பட்ட காலம், இரண்டு நூல் ஆசிரியர் யார், அதே போல நூல் ஆசிரியருடைய நோக்கம் என்ன, அதே மாதிரி நூலுக்கான தகவல் திரட்டப்பட்ட விதம். அப்ப நாங்க இலக்கிய மூலாதாரங்களை பயன்படுத்திக்க இந்த நாலு விஷயங்களையும் நாங்கள் கவனத்துல கொள்ள வேண்டும். அதே போல மூன்றாவது, தொல்பொருள் தொல்பொருள் தொல்பொருட்கள் அழிவடைவதில் செல்வாக்கு செலுத்தும் இரண்டு மனித நடவடிக்கைகளை விவரிக்குக. அதாவது இந்த தொல்பொருள் மூலாதாரங்கள் வந்து அழிவடை அழிவடைவதால அதுல செல்வாக்கு செலுத்துற மனித நடவடிக்கைகள் என்ன? அப்ப அந்த மனித நடவடிக்கைகள் என்னன்னு சொன்னால், அதாவது பெருந்தெருக்கள் அமைக்கப்படுவது, அது மாதிரி வேகமான நகரமயமாக்கலால கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட்டமை. இப்ப உதாரணமா தொல்பொருள் கிடக்கிற இடங்கள்ல வந்து நிலத்தை எல்லாம் அகழ்ந்து எடுத்து போட்டு அதுல வர கற்களை எல்லாம் பயன்படுத்தி இவ்வாறு பெருந்தெருக்களை அமைப்பார்கள். அதே போல அதுல அந்த இடங்கள்ல கட்டடங்களை நிர்மாணிக்கிறது, மற்ற அந்த நிலங்களை விவசாய நடவடிக்கைக்காக நிலத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி தொல்பொருட்களை திருடி விற்கிறது. இப்ப ஏதாவது ஒரு நிலத்துல தொல்பொருட்கள் இருக்குன்னு சொன்னா அதை அகழ்ந்தெடுக்கிறது, அகழ்ந்தெடுத்து அதை கொண்டே விற்கிறது. அதே மாதிரி பெறுமதியான பொருட்கள் புதைந்திருக்கலாம் என்ற நம்பிக்கையில அகழ்வினை மேற்கொள்வது. இப்ப யாராவது சொல்வார்கள் தங்க நாணயங்கள் இருக்கிறது அல்ல ரத்தினக்கல் நிலத்துல இருக்குன்னு சொன்னால் உடனே ஓடி போய் அந்த நிலத்தை அகழ்ந்தெடுக்கிறது. ஆனா அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அப்ப பெறுமதியான பொருட்கள் புதைந்திருக்கலாம் என்ற நம்பிக்கையில அகழ்வை மேற்கொள்வது. அப்ப இதெல்லாம் மனிதனால மேற்கொள்ளப்படுற நடவடிக்கைகள். அடுத்த தொல்பொருட்கள் மீது எழுதுறது. இப்ப உதாரணமா சிகிரிய ஓவியங்கள், அப்ப அதெல்லாம் வந்து தொல்பொருட்கள். அதுல வந்து இந்த சித்திரம் வரைந்து பார்க்கறது, அந்த ஓவியங்கள்ல கீறி பார்க்கறது, அதை தொடுகிறது, அதை உடைச்சு சேதமடை சேதமடைய செய்கிறது. அப்ப இப்படி எல்லாம் செய்யக்கூடாது. அப்ப இதை யார் செய்யறான்னு சொன்னா மனிதர்கள்லாம். இப்ப ஒரு சிகிரிய ஓவியத்தை பாக்குறோம்னு சொன்னா அதுல ஒரு பேனையால எங்கட பேரை எழுதி பாக்குறது அதுல, அல்லது ஏதாவது ஒரு வெட்டொண்டை கீறி விடுறது. அப்ப அப்படியெல்லாம் செய்தா அது ஏதோ மனிதன் அதை சேதமாக்குறான்ற மாதிரி தான் கருத்து. அப்ப இதுதான் அந்த தொல்பொருட்களை நாங்கள் எவ்வாறு அழிவடைவதில் செல்வாக்கு செலுத்தும் மனித நடவடிக்கைன்னு சொல்லுகிற போது இவ்வாறான விடயங்களை நாங்கள் சொல்லலாம். அடுத்த வரலாற்றை கற்பதன் முக்கியத்துவத்தை மூன்று விடயங்கள் கொண்டு விளக்குக. அப்ப இந்த வரலாற்றை கற்பதால என்ன நன்மை, அதில் பயன்கள் என்ன என்று சொன்னால், பிரச்சனைகளுக்கு ஆக்கபூர்வமான தீர்வை எடுத்தல், அத மாதிரி நாங்க வரலாற்றை கற்பதால நூல்களை வாசிக்க தூண்டுவது. அதே போல நாங்கள் அந்த கடந்த காலம் பற்றிய எல்லாவற்றையும் அறியக்கூடியதாக இருக்கும். மற்ற ஆளுமை வளர்ச்சி அடைதல், விமர்சன ரீதியான சிந்தனை வளர்ச்சி அடையும். மற்ற தான் வாழும் சமூகம் மற்றும் உலகம் பற்றிய புரிந்துணர்வை பெறலாம். மற்ற இறந்த கால அனுபவத்தின் மூலம் நிகழ்காலத்தை புரிந்து எதிர்காலத்தை சிறப்பாக்குவது. இதெல்லாம் வரலாற்றை கற்பதன் பயன் என்று சொல்லலாம். நாட்டின் தனி தேசிய தனித்துவத்தை அறிந்து கொள்வது, மனித தன்மையை மதிப்பதன் மூலம் தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துவது, மாற்று கலாச்சாரத்தை மதித்தல், அதே போல வேறுபட்ட கருத்துக்களை சகித்துக் கொள்ளுதல். அப்ப இதெல்லாம் நாங்க வரலாற்றை கற்பதன் மூலம் கிடைக்கிற பயன்கள் என்று சொல்லலாம். அப்ப குறிப்பாக இந்த இறந்த கால அனுபவத்தின் மூலம் நிகழ்காலத்தை புரிந்து பிறகு நாங்க எதிர்காலத்தை சிறப்பாக்குவது. அப்ப இதுல வந்து அந்த வரலாற்றை பற்றி கூறிய அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறோம். வரலாற்றின் தந்தை என்று சொல்லப்படுவர் வந்து கெடரோடஸ் என்று சொல்லி சொல்லி ஒரு ஆள் இருக்கிறார். அதை மாதிரி நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் இருக்கணும் இந்த வரலாறு பற்றி எழுதியவர்கள். அப்ப அவர்கள் வந்து இவ்வாறு அந்த நாங்க அதை கற்கிறதால எங்களுக்கு இவ்வளவு பயன் இருக்கின்றதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப நான் இந்த அலகொண்டில இப்படியான வினாக்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா கடந்த வருடம் வராதபடியால இப்படியாக அலகொண்டில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நான் அலகொண்டில வேறு ஒரு வினாவும் இதுல போட்டிருக்கிறேன். அதாவது இதுல கல்வெட்டு தொடர்பாக, இதுவும் அலகொண்டில வந்து இப்படியான கல்வெட்டு தொடர்பாகவும் கேள்விகள் கேட்கப்படலாம். இதுல பாருங்க, கல்வெட்டுகள் அமைக்கப்பட்ட இயல்புக்கு அமைய அவற்றை வகைப்படுத்தக்கூடிய முறைகள் மூன்றை குறிப்பிடுக. அப்ப அது தெரியும் அந்த கல்வெட்டின் வகைகள். அதாவது வந்து ஒன்று வந்து குகை கல்வெட்டு, எழுத்துப்புல குகை கல்வெட்டு காண வரணும், பாறை கல்வெட்டு, குன்று கல்வெட்டு, அதாவது குன்று கல் ரெண்டு ஒன்று, தூண் கல்வெட்டு, சுவர் கல்வெட்டு, இருக்கை கல்வெட்டு. அப்ப இதுதான் கல்வெட்டின் வகைகள். ஒன்று குகை கல்வெட்டு, பாறை கல்வெட்டு, தூண் கல்வெட்டு, சுவர் கல்வெட்டு, இருக்கை கல்வெட்டு. அதுல வந்து இப்ப உங்களுக்கு தெரியும் அந்த கல்வெட்டுல கூடுதலாக அந்த நிசங்கமெல்ல மன்னனுடைய அந்த கல் பொத்த கல்வெட்டு, இலங்கையில மிக நீளமான கல்வெட்டு வந்து கல் பொத்த கல்வெட்டுன்னு சொல்லி அது அந்த கல் பொத்தகம் மாதிரி அந்த இது நேரம் அந்த படம் வாரதுக்கு உங்களுக்கு அது குறிக்க சொல்லி அது என்ன படம்னு சொல்லி கேட்டு வரலாம். அது நிசங்கமெல்லன் மன்னனுடைய காலத்துக்குரியது. அடுத்தது இதுல ஏபிசிடி என்று நாலு கூற்றுகள் தந்திருக்கிறான். அதுக்கு இந்த விடையல் தந்திருக்கிறான். அப்ப அதை வச்சுக்கொண்டு நீங்க அதுல இருந்து விட விடைய நீங்க தெரிவு செய்யணும். இப்ப ஏ என்னன்னு சொன்னால் இலங்கை படத்தை வரைந்த முதல் கிரேக்க இனத்தவர். அப்ப அதுல எங்களுக்கு இதுக்குள்ள விட தெரியும். அதாவது தொலமி தான் அதற்குரிய விடை. அப்ப இங்க கீழே வந்து நான் இதுல போடப்பட்டிருக்கு ஏ வந்து தொலமி என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. பி அனுராதபுர ஆரம்ப காலத்தில் கல்வெட்டுகளில் பயன்படுத்தப்பட்ட எழுத்துக்களுக்கு வழங்கப்பட்ட பெயர் அது வந்து பிராமி என்று சொல்றது. அப்ப அதுக்குரிய விட வந்து பிராமி. சி தொல்பொருள் அகழ்வினால் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழைய நாணயங்களுக்கு வழங்கப்பட்ட பெயர். அது இங்க தெரியுது, நாணயம் வந்து கஹ பண, இந்த அரவில்ல கஹ பண தான் சரியான விடை. அடுத்த டி, வசவ மன்னன் காலத்தில் ரிஷிகிரி அமைச்சரால் நாகதீப ஆட்சி செய்யப்பட்டதை குறிப்பிடும் மூலாதாரம். அப்ப அது உங்களுக்கு தெரியும், இது வல்லிபுர பொற்சாசனம். ஏனென்றா இந்த வல்லிபுர பொற்சாசனம் வசவ மன்னன் காலத்துக்குரியது. இந்த வசவ மன்னன் ஒரு கால்வாயையும் கட்டினவன், இலகர கால்வாயை. அப்ப ஆகவே இந்த வசவ மன்னன் காலத்துக்குரியது இதுதான் வந்து இந்த வல்லிபுர பொற்சாசனம். அப்ப அதுக்குரிய விட இதுல நாலும் போட்டிருக்கு. A Ptolemy, B Brahmi, C Kahavana, D Vallipura பொற்சாசனம். அடுத்த மூன்றாவது, வரலாற்றை கட்டி எழுப்புவதில் கல்வெட்டுக்கள் முக்கியத்துவம் பெறும் விதத்தை இரண்டு விடயங்கள் கொண்டு விளக்கு விளக்குக. அப்ப நாங்க இந்த வரலாற்றை கட்டி எழுப்புவதில் கல்வெட்டின முக்கியத்துவம் என்ன, அது ஏன் அவ்வளத்துக்கு அது முக்கியத்துவம் பெறுகின்றது என்று சொன்னால், ஒன்று வந்து நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இந்த இலக்கிய மூலாதாரங்கள்ல வந்து குறிப்பிடாத சில விடயங்களை கல்வெட்டுக்கள் மூலம் நாங்க தெரிந்து கொள்ளலாம். கல்வெட்டுக்கள்ல அந்த எழுத்துக்கள் வந்து எழுதப்பட்டு பொறிக்கப்பட்டிருக்கும், சில வரலாறுகள் கல்வெட்டுக்கள்ல பொறிக்கப்பட்டிருக்கும். அப்ப அதை நாங்கள் அந்த இலக்கிய மூலாதாரத்துல சொல்லப்படாத விஷயங்களை இங்கவே கல்வெட்டுல நாங்க அறிஞ்சு கொள்ளலாம். சமூக தகவல்கள், குடியிருப்புகளின் பரம்பல், அது மாதிரி விகாரைகளுக்கு வழங்கப்பட்ட கிராமங்கள், விகாரை நிர்வாகம், வர்த்தகம், வரி சம்பந்தமான விடயங்கள், அரச கட்டளைகள், அது மாதிரி சமகால நிகழ்வு எழுதப்பட்டிருப்பதால் அதிக உண்மைத்தன்மை, எழுத்து வடிவங்களின் வளர்ச்சி பற்றி அறிய முடிதல். அப்ப இவ்வாறு இந்த கல்வெட்டுக்கள்ல இவ்வாறான விடயங்கள் எல்லாம் எழுதப்பட்டு இருக்கலாம். அத மாதிரி இலக்கிய மூலாதாரத்துல கூறப்பட்ட விடயங்கள் கல்வெட்டுக்கள் மூலம் உறுதிப்படுத்த முடிதல். அப்ப இலக்கிய மூலாதாரத்தில் ஏதாவது விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தா அது இங்க கல்வெட்டுக்கள்ல வந்து உறுதிப்படுத்தப்படுகின்றது. அப்ப இவ்வாறு இங்க வந்து அந்த கல்வெட்டுக்களினுடைய கல்வெட்டுகளின் முக்கியத்துவம் இங்க வந்து சொல்லப்படுகின்றது. அத மாதிரி அடுத்த கேள்வியை பாருங்க. வரலாற்றை கற்பதனால் பெறக்கூடிய நன்மைகள் மூன்றை விவரிக்குக. அதை கற்பதனால கிடைக்கிற பயன்கள், நன்மைகள், அது ஏற்கனவே சொன்ன கேள்விதான் திரும்பவும் வருகுது. அப்ப என்னன்னு சொன்னா, அதான் நான் அந்த முதலாவது அலகில உங்களுக்கு பாடநூலை படித்த பிறகு அதுல எப்படி கேள்வி வருமென்றதற்கு தான் நான் இந்த ரெண்டு வினாக்களை மாடலுக்கு போட்டிருக்கிறேன். ஆனா சில கேள்விகள் திருப்பி திருப்பி தான் வரும். இப்ப இந்த கேள்வி நான் முதல்ல பார்த்துட்டேன், வரலாற்றை கற்பதால வரக்கூடிய நன்மை. இப்ப கீழே ரெண்டுக்கும் ஒரே விட, தான் வாழும் சமூகம் மற்றும் உலகம் பற்றிய புரிந்துணர்வை பெறுவது, இறந்த கால அனுபவத்தின் மூலம் நிகழ்காலத்தை புரிந்து எதிர்காலத்தை சிறப்பாக்குவது, அதை மாதிரி நாட்டின் தேசிய தனித்துவத்தை அறிந்து கொள்வது. இப்ப இப்படித்தான் கேள்விகள் திரும்ப திரும்ப ஒரே மாதிரி தான் வரும். அப்ப நாங்க அந்த கடந்த கால வினாத்தாள்களை பார்ப்பதன் மூலம் இந்த வினாக்கள் சில நேரம் நாங்க படித்த வினாவே நேரடியாகவும் வரலாம். மாற்று கலாச்சாரத்தை மதித்தல், வேறுபட்ட கருத்துக்களை சகித்துக் கொள்ளுதல். அப்ப இது ஏற்கனவே சொல்லப்பட்ட விடைதான். இது வந்து இந்த அளவு ஒன்றில எப்படி கேள்வி வரலாம் என்றதுக்கு நான் ரெண்டு வினாக்களை போட்டிருக்கிறேன்.
அடுத்தது வந்து அலகு ரெண்டுல கடந்த வருடம் வினாக்கள் வரவில்லை. அப்ப அலகு ரெண்டு என்னன்னு சொன்னால், அதாவது தரம் பத்துல இலங்கையின் குடியேற்றங்கள். அப்ப முதல் பார்த்த அலகு வரலாற்றை கற்பதற்கான மூலாதாரத்தில் இப்படியெல்லாம் கேள்வி வரலாம். அடுத்தது அலகு ரெண்டை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையில குடியேற்றம் சம்பந்தமாக இப்படி எல்லாம் கேள்வி வரலாம். அப்ப அதுலேயும் நான் இதுல வினாவிட போட்டிருக்கிறேன். முதலாவது, வரலாற்றுக்கு முற்பட்ட மனிதன் வாழ்ந்த வெட்டவெளி குடியிருப்புகள் மூன்றின் பெயர்களை குறிப்பிடுக. அப்ப இது அந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல வாழ்ந்த மனிதன் வாழ்ந்த வெட்டவெளி குடியிருப்புகள் மூன்று. அந்த குடியிருப்புகளை பார்ப்போம். ஒன்று வந்து மினிகாகல் கந்த பண்டார வலை, இது பூந்தலை, அரவு விலையில பூந்தலை, அநேகமா இலங்கை படத்துல குறிக்க வாரது இந்த இடங்கள். அதாவது பூந்தலை, கோட்டன் சமவெளி, பதிராஜ வலை, அதே போல உடமெல்ல, மற்ற வெள்ளங்கொட, பெல்லன்பதி பெலச. அப்ப இதுதான் அந்த வெட்டவெளி குகைகள். அதாவது வந்து மனிதன் வாழ்ந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் வாழ்ந்த வெட்டவெளி குகைகள். அப்ப மூன்று தான் கேட்டிருக்கு. நீங்கள் இதுல மினிகாகல் கந்த, பண்டாரவளை, பூந்தலை, கோட்டன் சமவெளி, பதிராஜவலை, பெல்லன்பதி பெலச, இதுகள் இலங்கை படத்துல வரலாம். அடுத்தது, வரலாற்றுக்கு முற்பட்ட மனிதன் தனது குடியிருப்புகளை தெரிவு செய்வதில் கவனம் செலுத்திய ரெண்டு காரணிகள். அப்ப அந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல வாழ்ந்த மனிதன் தன் குடியிருப்புகளை தெரிவு செய்ய இத்தகைய காரணிகளை அவன் கவனத்துல கொண்டிருக்கிறான். கொண்டு வந்து இந்த குடியிருப்புகளை அமைக்க நாங்கள் கட்டாயம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருக்கணும். உணவு வசதி, உணவை பெறக்கூடிய வசதி இருக்கணும், நீரை பெறக்கூடிய வசதி இருக்கணும், ஏதாவது தொழில் செய்யக்கூடிய வசதி. அதைத்தான் நாங்கள் பொதுவாகவே பார்ப்போம். அப்ப அவர்களும் அப்படித்தான் உணவை பெறக்கூடிய இயற்கை வளங்கள் நிறைந்த பிரதேசங்கள். இரண்டு, நீரை இலகுவாக பெறக்கூடிய இடங்கள், கல்லாயுதம் செய்வதற்கான கற்கள் பெருமளவில் கிடைக்கும் இடங்கள், மற்றது கற்குகைகள் காணப்படும் இடங்கள். ஏனென்றா அதுலவே அவர்கள் தங்குறதுக்கு மழை காலத்திலவே தங்க வெட்ட வழிகள் காணப்படும் இடங்கள். அதாவது வந்து இந்த வறண்ட காலநிலை உள்ள பிரதேசங்கள்ல வந்து வெட்ட வழியா இருக்கும். அப்ப ஆகவே இங்க வந்து அவர்கள் வந்து இப்ப தங்களோட இடங்களை தெரிவு செய்ய இப்படித்தான் தெரிவு செய்கிறார்கள். வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் ஒன்று இயற்கை வளம் நிறைந்த பிரதேசமா இருக்கணும், உணவு பெறக்கூடிய மாதிரி, நீர் பெறக்கூடிய வசதி இருக்கணும், மற்ற தொழில் செய்யக்கூடிய மாதிரி அந்த கல்லாயுதம் செய்வதற்கான கற்கள் இருக்க வேணும், மற்றது கற்குகைகள் இருக்கணும், ஏனென்னா போய் தங்கி இருப்பதற்கு குகைகள், மற்ற வெட்ட வழி காணப்படும் இடங்கள். அது வந்து கூடுதலாக வறண்ட காலநிலை உள்ள பிரதேசங்களுக்கு தான் இது பொருந்தும். அடுத்த வினாவை பார்ப்போம். முன் வரலாற்று கால பகுதியில் மனிதன் பயன்படுத்திய தொழில்நுட்பங்களை இரண்டு விடயங்களை கொண்டு விவரிக்குக. முன் வரலாற்று காலத்துல மனிதன் பயன்படுத்திய தொழில்நுட்பம். அப்ப அதை நாங்க பார்த்தோம்னு சொன்னா இரும்பு லோக தொழில்நுட்பம், உலோக தொழில்நுட்பம், விவசாய உபகரணங்கள் உற்பத்தி, அதே போல மட்பாண்ட உற்பத்தி தொழில்நுட்பம், வீடு அமைக்கும் தொழில்நுட்பம், அடுத்த மயானம் அமைக்கும் தொழில்நுட்பம். இப்ப இங்க வந்து இந்த மயானங்கள் எல்லாம் இருக்கு. அந்த அதாவது ஜட்டிகள் பொத்த, மற்றது கல் சொகன் ரெண்டெல்லாம் இருக்கிறது.
மினு மினுகாகல் கந்த எல்லாம் அந்த மயானங்கள், மயானம் அமைக்கும் தொழில்நுட்பம், மற்ற ஆபரணங்கள் அலங்காரம் தொடர்பான தொழில்நுட்பம். அப்ப இங்க வந்து என்ன கேள்வின்னு சொன்னால் முன் வரலாற்று காலத்துல மனிதன் பயன்படுத்திய தொழில்நுட்பங்கள். அப்ப இவ்வளவு தொழில்நுட்பத்தையும் அந்த மனிதன் பயன்படுத்தி இருக்கிறான். இரும்பு லோக தொழில்நுட்பம், லோக தொழில்நுட்பம், விவசாய உபகரண உற்பத்தி, இப்ப மண்வெட்டி, கோடரி, அதெல்லாம் அந்த விவசாய உபகரணங்கள், கத்தி, அதுகள். அது மாதிரி வீடு அமைக்கும் தொழில்நுட்பம், மற்ற மயானம் அமைக்கும் தொழில்நுட்பம், அதே போல ஆபரணங்கள் அலங்காரம் தொடர்பான தொழில்நுட்பம். அடுத்ததை பார்ப்போம். ஆரம்ப வரலாற்று கால பகுதியில் குடியிருப்புகளின் பரம்பலில் செல்வாக்கு செலுத்திய மூன்று காரணிகள். அதாவது மக்களின் குடியிருப்பில என்ன காரணிகள் செல்வாக்கு செலுத்தி இருக்கு ஆரம்ப காலத்துல, அதுக்கு நாங்கள் எடுக்கலாம். ஒன்று வருடாந்த மழை வீழ்ச்சி, அதே போல தரை தோற்ற வேறுபாடு, அதாவது சமதர மலை அந்த மாதிரி, மற்ற இயற்கை வளங்களின் பரம்பல், மற்றது நீர் ஓடைகள், மற்ற மண்ணின் தன்மை, மணல் மண், மற்ற களிமண், அப்படியெல்லாம் மண்ணின் தன்மை விவசாயம் செய்வதற்கு ஏற்றதா இருக்கும். சில மண்கள் சதுப்பு நிலைமை இருக்கும். அப்ப அந்த மண்ணின் தன்மையை கவனத்துல கொண்டிருக்கணும். அதே போல குடியிருப்புகளின் தன்மை, நீர் ஓடைகளுக்கு அப்பால் அமைத்தல். அதை மாதிரி இந்த ஆற்று பள்ளத்தாக்குகளுக்கு அருகிலேயெல்லாம் குடியிருப்புகள் அமைக்கப்பட்டிருந்தது ஆரம்ப காலத்துல. இப்ப இந்த கல்யாணி குடியிருப்பு, தீகவாவி குடியிருப்பு எல்லாம் வந்து ஆற்று பள்ளத்தாக்குகள்ல அமைக்கப்பட்ட ஒரு குடியிருப்பு. அப்ப ஆகவே இந்த குடியிருப்புகளை ஆரம்ப வரலாற்று காலத்துல குடியிருப்புகள் இந்த பரம்பல்ல செல்வாக்கு செலுத்துற காரணியெல்லாம் இவன் முக்கியம். மழை வீழ்ச்சி, தரைத்தோற்ற வேறுபாடு, இயற்கை வளத்தின் பரம்பல், மண்ணின் தன்மை என்பன மிக முக்கியமாக காணப்படுகிறது. அப்ப இப்படி இந்த அலகு ரெண்டுல இப்ப இலங்கையில குடியேற்றங்கள் தொடர்பாக இப்படி நாங்க வினாக்களை எதிர்பார்க்கலாம். அப்ப அந்த அலகு ரெண்டுல இப்படி இப்படிதான். இப்ப நீங்க பாடத்தை படித்தாலும் அதுல எப்படி கேள்வி வருமென்று தெரியாது. அப்ப இது ஒரு பாஸ் பேப்பர்ல கடந்த காலங்கள்ல வந்த ஒரு வினாக்கள் தான். அப்ப இப்படித்தான் இந்த கேள்விகள் வந்து கேட்கப்படலாம். அப்ப இதுல நான் ரெண்டு விஷயங்கள் வந்து ரெண்டு வினாக்கள் தனித்தனியா செய்திருக்கிறேன். அப்ப இதுல வந்து நீங்கள் அலகு ஒன்றும் அலகு ரெண்டும் தனித்தனியாக செய்திருக்கிறேன். அப்ப இதுல உங்களுக்கு இந்த இதுகளில் வந்து நீங்கள் முழுமையாக பயிற்சியை பெற முடியும். ஆனபடியால இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.